ஓகே, இப்போ கனெக்டிவிட்டி எப்படி ஆயிடுச்சு? அந்த காலத்துலலாம் கனெக்டிவிட்டிக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ வந்து நீ வந்து இப்போ நீ வந்து 1920லேயும் 30லேயும் ஸ்கூல் படித்த.
கம்மி.
ஓகே, 1960 70ல் 80ல் உனக்கு வயசாயிடுச்சு.
ம்.
உன் கூட படித்தவங்களாம் எங்கெங்கே இருக்கிறாங்கன்னு கனெக்டிவிட்டியே கிடையாது. அப்போ எதுவுமே கிடையாது. இல்லை,
ம். ம்.
நீ ஒரு மாதம் இல்லாமல் போயிட்டீன்னா உன்னுடைய ஃபெமிலியாரிட்டி போயிடும்.
ம்.
அதனால் உன்னோட ப்ரெசன்ஸ் இருந்துன்னே இருக்கணும். அதுக்கு நீ நேரம் செலவழிச்சிட்டே இருக்கணும். அதுக்கு
ம். ம். ம்.
இது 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 ஒரு பக்கம். ஓகே, இது ஒரு அடிக்ஷன்.
ம்.
இன்னொரு அடிக்ஷன் என்ன அப்படின்னா சூதாட்டம். லூஸ் பண்ண தான் முடியுமே தவிர வின் பண்ண முடியாது. அதாவது எப்படின்னா நான் சொல்கிறேன், டெய்லி ஆடுற, இன்றைக்கி ஒரு 320 ரூபா தோற்றுருப்ப, நாளைக்கு ஒரு 670 ரூபா தோற்றுருப்ப, 990 ஆயிடுச்சா, மறுநாள் ஒரு 2000 ரூபா போகும்.
அப்ப ஆ. சரி. ம். ம். சரி. ம். இல்ல சார், மோர் தென் 8.
இந்த பாருமா, இந்த பேனு பூனுலாம் கிடையாதும்மா.
ம்.
நீ இப்படி பூந்தா நாங்கள் அப்படி பூந்து வருவோம். நீ இந்த சைட்டை பிளாக் பண்ணினா நாங்கள் இன்னொரு சைட்டில் விடுவோம்.
வணக்கம் நேயர்களே, Dr.C.KN அவரோட யூடியூப் சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த சோஷியல் மீடியா பத்தி நமக்கு எவ்வளோ தெரிஞ்சாலும் அது காரசாரமான விவாதமா இருக்கும்னு நான் நம்பினப்போ, இல்லைம்மா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, இன்னுமே நான் வந்து டேட்டாஸோட உங்களுக்கு ப்ரூவ் பண்றேன் அப்படின்ற மாதிரி சார் நமக்கு ஒவ்வொரு எபிசோட்லையும் நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இந்த சோஷியல் மீடியா பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்துருந்தோம் sir. Being it advantages or disadvantages, இந்த ப்ராடக்ட் பற்றிலாம் பேசும்போது சார் ஆமாம் சார் அப்படின்ற மாதிரி என்னால் ஆர்கியூ கூட பண்ண முடியல சார். இப்போது நெக்ஸ்ட்டு ஒரு முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம். இது நம்ம ஆல்ரெடி இந்த சில்ட்ரன் அந்த பற்றி பேசும்போது நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் ரொம்பவே அடிக்டடாக இருக்காங்க சோஷியல் மீடியாவில். யங்ஸ்டர்ஸை விட்டுருங்க சார், ஒரு குழந்தைக்கு நான் சாதம் வந்து கொடுக்கணும் அப்படின்னா கூட, ஒரு ஃபீட் பண்ணணும் அப்படின்னா கூட அந்த குழந்தைக்கு நான் மொபைல் வச்சுட்டா போதும். அந்த குழந்தைக்கு நான் வந்து என்ன சொல்கிறது, நான் வந்து ஈஸியாக வந்து ஃபீட் பண்ணிடலாம் அப்படின்னு இப்போ பெற்றோர்கள் அவங்களோட மனநிலை மாறிடுச்சு சார். இப்போது ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி நடந்த ஒரு இன்சிடென்ட் சார், எனக்கு பர்சனலாக தெரிஞ்ச ஒரு நடந்த இன்சிடென்ட் சார் இது. அவங்களோட பொண்ணை வந்து அவங்க நீ எப்போ பார்த்தாலும் ஃபோன்லேயே இருக்குன்னு சொல்லி திட்டி வாங்கிட்டாங்க. 10 வயசு பொண்ணு சூசைட் கமிட் பண்ணிட்டா சார். 10 வயசு பொண்ணுக்கு நீ சோஷியல் மீடியாவில் இருக்க, இல்லை நீ மொபைல்லேயே இருக்கன்னு சொல்லிட்டு ஒரு அம்மா திட்டுறதுன்றது ரொம்ப ஒரு காமனான ஒரு விஷயம். அதுக்காக அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு என்ன சார் தெரியும்?
சார், எனக்கு இது வந்து வெளியிலே வரல சார். நான் எப்படி இருக்கும், யாரோட மனநிலை எந்த மாதிரி இருக்குன்றது மட்டும் எனக்கு டிஃபைன் கூட பண்ண தெரியல சார். பட் மென்டலி எவ்வளோ பாதிச்சிருக்கு அப்படின்றது எனக்கு தெரியல சார்.
குழந்தைங்க வந்து ரெண்டு தாம்மா. குழந்தைங்களுக்கு வந்து அதுங்க ஃபஸ்ட்டு ஆரம்ப காலகட்டத்தில் லேர்னிங் வந்து லேர்னிங் பை இமிட்டேஷன்னு சொல்லுவாங்க. பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்களோ அதை பார்த்து பண்ணின்னு இருக்கும். அதுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தட்டு, டபரா, கரண்டி, டம்ளரு இதெல்லாம் தான் கேட்கும். ஏன்னா அம்மா சமைக்கிறாங்கல்ல, அந்த அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணுறாங்கல்ல, அவங்க தண்ணி எடுத்து தண்ணி குடிக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஓகேயா, இந்த பொருள் மேலெல்லாம் ஆசைப்படும்.
உண்மை சார். ம்.
அது மாதிரி அம்மா நிறைய செல்ஃபோன் அப்பா அம்மா யூஸ் பண்ணுறாங்கல்ல, ஃபோன் பேசுகிறாங்க, ஃபோனில் நிறைய ஆர்டர் பண்ணுறாங்க, நெட்டில் பார்க்குறாங்க, நெட்டில் இருக்காங்க.
ஓகே.
அதெல்லாம் அந்த குழந்தை பார்க்குது இல்லை. அப்போ அதுக்கு அந்த செல்ஃபோன் வேணும். குயிக்காக அது எல்லாத்தையும் கற்றுக்குது. அதுக்கு அந்த ரைம்ஸ் எல்லாம் நீங்கள் போட்டு காமிச்சிடுறீங்க
கரெக்டு.
செல்ஃபோனில்.
ம்.
அப்போ அது குழந்தை பிறந்ததுலேருந்தே அதுக்கு அடிக்ட் ஆகிடுது.
சார், இதை பற்றி பேசும்போது ஒரு 2 வயசு குழந்தை இந்த உலகத்தில் இருக்கிற நாடுகள் என்ன, அதோட ஃபிளாக்ஸ் என்ன அப்படின்றதையும் அதுலேயும் வந்து தெரியுதே சார்.
எல்லாம் அதெல்லாம் சரிம்மா, அது வந்து லேர்னிங்மா, கல்வி. அதெல்லாம் நம்ம பேரண்ட்ஸ் நல்லா இன்ட்ரெஸ்ட் எடுத்து இப்போல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஒரு நிமிஷத்தில் 200 நாடுகள் பேர் சொல்லுது ஒரு குழந்தை, அந்த மாதிரிலாம் ரெக்கார்டெலாம் பண்ணுறாங்க.
ஆமாம். ஆமாம்.
அதெல்லாம் நடக்குது. அடிக்ஷன் அப்படின்னு வந்துச்சுனாலே வந்து ஒரு, அதாவது நான் வந்து ஒரு 25 வயசில் ஏதோ ஒரு சோஷியல் ட்ரிங்கராக போகிறேன், பார்ட்டிஸில் தண்ணி அடிப்பேன், ஆல்கோஹால் பயன்படுத்துறது.
ம். ம்.
அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி டெய்லி தண்ணி அடிக்கிறவங்க அந்த குரூப்பில் சேர்றேன்.
ம். ம். ம்.
டெய்லி தண்ணி அடித்து தண்ணி அடித்து தண்ணி அடித்து அடிக்ட் ஆகிடுறேன் ஒரு 10 வருஷத்தில்.
ம்.
அதுக்கப்புறம் நான் தண்ணி அடிக்காமல் இருக்கவே முடியாது. புரியுதுங்களா? இது ஒரு அடிக்ஷன்.
புரியுது சார்.
அந்த மாதிரி சிகரெட்டு, அந்த மாதிரி கஞ்சா, இந்த மாதிரி ட்ரக்ஸு அப்படியே போயிட்டே இருக்கும். அது ஒரு பக்கம்.
ம்.
அதே மாதிரி இந்த சோஷியல் மீடியான்றது ஒரு அடிக்ஷன் தான்.
ம்.
ஓகே, ஒரு காலகட்டத்திற்கு பிறகு இந்த சோஷியல் மீடியா, அதாவது இன்றைக்கி எப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற மனிதகுலம் வந்து செல்ஃபோன் இல்லாமல் இயங்க முடியாது, Irrespective of the age.
ம். ம். Exactly sir.
அந்த லெவலுக்கு வந்தாச்சு எல்லாமே.
ம்.
இதில் நிறைய அட்வான்டேஜ் இருக்குது, நிறைய டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. அதை நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஆனால் அடிக்ஷன் வரும்பொழுது ஒரு இதுக்கு வந்து நம்ம வந்து அடிமைத்தனம் ஆகிறோம் அப்படின்னா அது வேறு வழி இல்லையே. ஓகே, இப்போ கனெக்டிவிட்டி எப்படி ஆயிடுச்சு? அந்த காலத்துலலாம் கனெக்டிவிட்டிக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ வந்து நீ வந்து இப்போ நீ வந்து 1920லேயும் 30லேயும் ஸ்கூல் படித்த.
கம்மி.
ஓகே, 1960, 70ல் 80ல் உனக்கு வயசாயிடுச்சு.
ம்.
உன் கூட படித்தவங்களாம் எங்கெங்கே இருக்கிறாங்கன்னு கனெக்டிவிட்டியே கிடையாது. அப்போ எதுவுமே கிடையாது இல்லை.
ம். ம்.
இதே வந்து 60s 70s நீ ஸ்கூல் படித்த. இப்போ நீ நினச்சின்னா ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து, ஒரு ஃபேஸ்புக் ஆரம்பித்து, ஏதாவது ஒன்று பண்ணி உன்னை போட்டின்னா இது மாதிரி இந்த இதில் நான் படித்தேன், என் கூட படித்தவங்கெல்லாம் இங்கே நீங்கள்லாம் எங்கே இருக்கீங்க, இல்லை ஒருத்தர் பேரை அமிர்தான் என் கூட நீ படித்த அந்த காலத்தில், உன்னை ட்ராக் பண்ணி இந்த அமிர்தான் பிடிச்சோடனே உன்னை உனக்கு ஃபேஸ்புக்கில் வந்து உன்னை அக்செப்ட் பண்ண வச்சு உனக்கு இந்த ஸ்கூல்லேயும் என் கூட நீ படிச்சே அமிர்தா, அந்த அமிர்தாவா நீனா ஆமான்னு சொல்லி அப்புறம் எல்லாம் நம்ம ஒன்று சேர்றோம், அலுமினிலாம் கண்டக்ட் பண்ணுறோம்.
ம். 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 ம்.
இது மாதிரிலாம் அட்வான்டேஜ் எல்லாம் இருக்குது. Connectivity is very high.
Exactly sir.
இப்போ நீ வந்து ஒரு லெவலுக்கு மேலே இந்த என்ன சொல்கிறது, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு,
எவ்வளவோ இருக்கு சார் ஆப்பு.
அந்த மாதிரிலாம் நீ வந்து பழகிட்டினா அதில் ஒரு பர்டிகுலர் நம்பர் ஆஃப் ஹவர்ஸ் தினமும் செலவு செய்யாமல் உன்னால் இருக்க முடியாது. அது வந்து அடிக்ஷன் ஆகிடுது. ஏன்னா you have to stay, உன்னுடைய ப்ரெசன்ஸ் அங்கே இருக்கணும்.
ம்.
நீ ஒரு மாதம் இல்லாமல் போயிட்டீன்னா உன்னுடைய ஃபெமிலியாரிட்டி போயிடும்.
ம்.
அதனால் உன்னோட ப்ரெசன்ஸ் இருந்துன்னே இருக்கணும். அதுக்கு நீ நேரம் செலவழிச்சிட்டே இருக்கணும் அதுக்கு.
ம். ம். ம்.
இது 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 ஒரு பக்கம். ஓகே, இது ஒரு அடிக்ஷன்.
ம்.
இன்னொரு அடிக்ஷன் என்ன அப்படின்னா சூதாட்டம்.
ம். கேம்பிளிங்கா சார்?
ஆன்லைன் ரம்மிலாம் இருக்குல்ல, அது உள்ளே போயிட்டீங்கன்னா அவ்வளோதான்.
ஆமாம் சார். சார் அதில் நிறைய கேசஸ். ஆமாம் சார்.
ஆமாம், மொத்த சொத்தையும் விற்று கூட ஆடின்னு இருப்போம் உட்காந்து. செல்ஃபோன் ஒன்று இருந்தால் போதும் கையில்.
சார் அதில் கூட நிறைய பேர் இழந்துட்டோம் அப்படின்ற
ஆமாம் ஆமாம். அது வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் பல்லு தேய்க்கிறியோ சாப்பிட்றியோ அந்த ரேஞ்சுக்கு போகும் அது.
அந்த அளவுக்கு இருக்குமா சார் அதில் அடிக்ஷன்?
ஆமாம், நிறைய பேர் இது மாதிரி நிறைய அந்த மணி ஓரியன்ட் கேம்ஸ் இருக்குது.
சார் அதில் வின் பண்ணவங்க விட லூஸ் பண்ணவங்க தான் ஜாஸ்தியாக இருப்பாங்கல்ல சார்?
எப்போவுமே நீ வின்னே பண்ண முடியாது. இது குதிரை ரேஸ்க்காது தான். நீ லூஸ் பண்ண தான் முடியுமே தவிர வின் பண்ண முடியாது. அதாவது எப்படின்னா நான் சொல்கிறேன், டெய்லி ஆடுற, இன்றைக்கி ஒரு 320 ரூபா தோற்றுருப்ப, நாளைக்கு ஒரு 670 ரூபா தோற்றுருப்ப, 900 990 ஆயிடுச்சா, மறுநாள் ஒரு 2000 ரூபா போகும்.
அப்போ ஆ சரி. ம். ம். சரி. ம்.
ஓகே, 3000 ரூபாய் ஆயிடுச்சா, அடுத்த நாள் ஒரு 1800 ரூபா சம்பாதிப்பேன்.
ம்.
பேலன்ஸ் 1200 புடிச்சிடலாண்டான்னு உள்ளே போவேன். இன்னொரு 1000 ரூபா போவோம். 2200 ரூபா நஷ்டத்தில் இருப்பேன். மறுநாள் 4000 ரூபாய் சம்பாதிப்பேன்.
போதுமே.
பயங்கர பூஸ்ட் வந்துடும்.
ம்.
அப்போ எக்கச்சக்கமாக ஸ்டேக்ஸ் போட்டு ஆடுவேன். அதுக்கு மறுநாள் 8000 ரூபாய் தோற்றுருவேன்.
ஐயோ. ம். அது அப்படியே போயிடும்.
At any given point of time நீ கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்லேயே தான் இருப்ப.
அது ஒரு மைண்ட் கேம் தானே சார் அது?
மைண்ட் கேமோ மைண்ட் இல்லாத கேமோ, பணம் கேம்.
ம்.
ஓகே, இதில் போய் இதில் இது ஒரு செக்ஷனு, இதில் மாட்டிக்கினியா, இது ஒரு அடிக்ஷனு.
ம்.
அடுத்த அடிக்ஷன் என்ன தெரியுமா? ஹேக்கிங்.
ம்.
யாரை ஹேக் பண்ணலான்னு உக்காந்துக்கிறது.
ஐயய்யோ! ம்.
அது ஒரு பெரிய அடிக்ஷன் தெரியுமா? அதுக்கு குரூப்பே வேலை செய்யும்.
அப்படியா சார்?
ஆமாம்,
எப்படி ஹேக் பண்ணலாம்? எங்க ஹேக் பண்ணலான்னா?
யாரை மொக்க போடலாம், யாரை கவுக்கலாம், யாரை பணம் சம்பாதிக்கலாம், அது ஒரு பெரிய அடிக்ஷனு.
ம்.
இது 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 ஒரு பக்கம் இருக்கா?
ம்.
இது இதே தான் உத்தியோகமே. காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் இதுதான் உத்தியோகம்.
ம்.
இது காலையிலேருந்து நைட்டு வரைக்கும், சாயங்காலம் வரைக்கும் இந்தியன் ஹேக்கிங் பார்த்துன்னு இருப்பாங்க.
ம்.
சாயந்தரம் ஆகி நைட் ஆன உடனே அமெரிக்கன் ஹேக்கிங் பார்த்துன்னு இருப்பாங்க. தூங்கவே மாட்டாங்க. எப்படி இது அந்த ரேஞ்சுக்கு அங்கே போதா?
ம். ம்.
இன்னொரு அடிக்ஷன் இருக்குது, பெரிய அடிக்ஷன் அதுதான்.
ம்.
24 மணி நேரம் போர்னோ பார்க்குறது.
ம். அது பேன் பண்ணாலும் அது இதுவே
என்னத்த நீ பேண்டெல்லாம் பண்ண முடியாது எதையும்.
இல்ல சார். அது மோர் தென் 8.
இந்த பாருமா, இந்த பேனு பூனெல்லாம் கிடையாதுமா.
ம்.
நீ இப்படி பூந்தா நாங்கள் அப்படி பூந்து வருவோம். நீ இந்த சைட்டை பிளாக் பண்ணினா நாங்கள் இன்னொரு சைட்டில் விடுவோம்.
அது ஒண்ணுமே பண்ண முடியாதா சார்?
என்ன பண்ணுவ?
இல்ல சார். அது ரொம்ப வருஷமா நாங்களே அது நியூஸ்ல படிச்சிருக்கோம் சார்.
இது அது வந்து பெரிய இண்டஸ்ட்ரிமா அது.
இண்டஸ்ட்ரியேவா அது?
ஆமாம், லாஸ் வேகாஸில் இருக்குது மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி. அதில் பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் இன்வால்வ்டு. இது எப்படி நீ தடுப்ப? தடுக்கவே முடியாது. அது ஒரு பெரிய அடிக்ஷன் ஆயிடுச்சா? அவங்க போர்னோஸ் பார்க்காம இருக்கவே முடியாது அவங்களால. பார்த்து தான் தீருவாங்க.
ம்ஹ்ம்.
இந்த அடிக்ஷனை நீ என்ன பண்ணுவ? ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னொரு ஏரியா ஆஃப் அடிக்ஷன் என்ன தெரியுமா?
ம்.
சொல்லட்டுமா? Video games.
ஐயய்யோ! சார்.
பைத்தியமாக இருப்பாங்க அதில்.
ஐயோ!
அந்த யங்கர் ஜென்ரேஷன்.
சார்.
அதில் வயசானவங்க கூட இருக்காங்க. அதில் யங்கர் ஜென்ரேஷன் தான் அதிகம்.
ஆமா சார்.
வந்துனே இருக்கும் கேம்ஸ். அது எவ்வளோ பெரிய ஒரு பிஸ்னஸ் ஃபீல்டு தெரியுமா? அந்த கேம்ஸ் டெவலப் பண்ணுறாங்களே, lot of money is involved.
கண்டிப்பா sir. கண்டிப்பா சார். அத பத்தி வேற
அது வந்து பயங்கர ஒரு அடிக்ஷன் அது.
ஆமா சார். அத பத்தி ஒரு ஆர்டிக்கிளே நான் படிச்சிருக்கேன் சார் அத.
ஆமாம், அந்த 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 அடிக்ஷன் வந்து எக்கச்சக்கம். அமெரிக்காவில் ஒரு பையன், அவன் ஸ்கூலுக்கே போக மாட்டேன்றான். ஸ்கூலுக்கு போனால் வீட்டுக்கு வந்துடுறான்.
ம், ம்.
ஒரு 8 வயசு வரைக்கும் எவ்வளவோ பாடாப்பட்டு பார்த்துட்டாங்க, முடியல.
ம்.
எப்போ பார்த்தாலும் கேம்ஸ் ஆடின்னு இருப்பான்.
ம்.
அவன் தூங்குறானோ இல்லையோ கேம்ஸ்லேயே இருப்பான்.
ம்.
எந்த கேம் வந்தாலும் சிறப்பாடுவான், எக்ஸ்பர்ட். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னாச்சுன்னா, இந்த கேம்ஸுக்கு வந்து வேர்ல்டு வைட் காம்படிஷன் இருக்குது.
ஆமா சார்.
அந்த காம்படிஷனை நீ போய் பார்ட்டிசிபேட் பண்ணலாம்.
ஆமா, ஆமா.
அதில் உனக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ்லாம் கிடைக்கும். அதில் வந்து number of years first prize அடிச்சான் அவன்.
ஆமா சார். ஆ.
ஸ்கூலே போகலாம, புஸ்தகம்லாம் ஒன்றுமே தெரியாது அவனுக்கு, கேம்ஸ் ஆட தெரியும்.
ஆமா. அ கேள்விப்பட்டேன் சார்.
கரெக்டாக 15-16 வயசில் அவனை பென்டகன் தூக்கின்னு போயிட்டாங்க.
ம்.
அவன் தான் highest paid air force personnel in America. இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்து, 5-7 வருஷம் முன்னாடி இருக்கும்.
ம். நான் ஒரு ஆர்டிக்கிள் படிச்சேன் சார்.
ஆமாம், அவன் வந்து எங்கே அவனை எம்ப்ளாய் பண்ணாங்கன்னா, அந்த சேட்டலைட் மூலியம் அந்த ட்ரோன் எல்லாம் ஆப்ரேட் பண்ணுறாங்கல்ல, அதில் அவன் இருக்கான்.
ஆமா. ம்.
ஸ்கில்டு பர்சன் அதில்
ம், ம், ம்.
அவன் அவ்வளோ ஷார்ப் அவன். ஓகே, இது வந்து கோடியிலேயோ எத்தனையோ கோடியில் ஒருத்தவங்க அந்த மாதிரி கிடைக்கும். அதனால் வந்து கேம்ஸ் ஆடுற அடிக்ஷன் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும்லாம் சொல்ல முடியாது. நம்ம we are discussing உன்னுடைய வாழ்க்கை காலகட்டத்தில் உன்னுடைய பொன்னான நேரத்தை நீ எவ்வளவு ஒரு பர்டிகுலர் துறையில் செலவு செய்கிறாய் என்பதுதான் அந்த அடிக்ஷனு.
கரெக்ட்டு தான் sir.
My golden time is, என்னுடைய பொன்னான நேரம் எப்பொழுது பார்த்தாலும் இந்த ஒரு துறையில் செலவாகி கொண்டே இருக்கிறது.
ம்.
ஓகே, அப்போ மற்ற ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் அடிபட்டுரும்.
ம்.
இந்த கேம்ஸ் ஃபீல்டில் இருக்கிற அடிக்ஷன் வந்து எங்கர் கம்யூனிட்டியில் வந்து ரொம்ப ஜாஸ்தி.
கரெக்ட்டு தான் சார். அதுவும் இப்ப இருக்கிற ஜெனரேஷன் வந்து டிப்பிக்கலி அடிக்டடுன்றதுக்கு மேல ஏதாவது ஒரு வார்த்தை இருந்தா கூட சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஏரியா ஆஃப் அடிக்ஷன் கூட நான் பார்க்குறேன்.
ம்.
எப்படின்னா, யாராவது ஒருத்தர் கூட செல்ஃபோனில் பேசினே இருக்கணும்.
சார் நிஜமாவா? பேசிட்டே இருக்கிறதா?
மாறி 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 பேசினே இருப்பாங்க.
என்ன சார் பேசுவாங்க அப்படி?
ஏதோ ஒன்று அக்கப்போரு காசிப்பிங்
<laughs>
பேசினே இருக்கணும். பேசலைன்னா அவங்களுக்கு போர் அடிச்சிடும். இந்த ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போட்டு பேசுவாங்க, அப்புறம் அந்த ஃபோன் போட்டு பேசுவாங்க, பேரண்ட்ஸுக்கு ஃபோன் போட்டு பேசுவாங்க, பசங்களுக்கு ஃபோன் போட்டு பேசுவாங்க. எதனா ஒரு ஃபோன் போயிட்டே இருக்கும் காதில்.
ப்ராபப்ளி அவங்களோட அந்த லோன்லினெஸ்ஸ கில் பண்றதுக்காக இருக்கலாம் sir.
what ever it is, அவங்களுக்கு அந்த ஒரு லோன்லினஸ் ஒன்று ட்ரைவ் பண்ணுறதுக்காக, அது இல்லாமல் இருக்கிறதுக்காக அந்த ஒரு இது வந்து ஒரு அடிக்ஷன்.
எக்ஸாக்ட். அது டிப்ரைவ் ஆறதுக்குன்றதுக்காக.
லொட லொட லொடன்னு யார் ஒன்றா பேசினே இருப்பாங்க.
ம்.
இது தாண்டி ஒரு அடிக்ஷன் இருக்குது,
ஆ.
அதையும் நான் சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் நான் பார்த்துன்னே வரேன் ஒன்று ஒன்றா.
சார் என்ன சார்?
இரியா சொல்கிறேன்.
அ.
அடுத்தது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அடிக்ஷன் இருக்குது. அவனை எந்த ஃபோனும் வந்துடக்கூடாது, மார்க்கெட்டில் வாங்கிடும்.
<laughs>
அடுத்த நிமிஷம் நான் தான் ஃபஸ்ட்டு.
சார் இத கண்டிப்பா சார்.
பார்த்துருப்பீங்க, அது ஒரு பயங்கரமான அடிக்ஷன் அது.
ஆமா சார். அப்டேட்டடா இருக்கணும். பிரஸ்டீஜியஸான ஒரு விஷயம் இல்ல சார் அது.
இந்த பார், எனக்கு தெரிஞ்சவன் ஒருத்தன் இருக்கிறான்.
அ.
At any given point of time 10லேருந்து 12 phone வச்சுருப்பான்.
ஓ my
12 ஃபோனும் ஆப்ரேட் பண்ணுவான்.
சார்.
ஆமாம், பயந்துருவ நீ பார்த்தீங்கன்னா அவனை. 12 ஃபோன் இருக்கும் அவன் டேபிளில், 12ஐயும் ஆப்ரேட் பண்ணுவான்.
இது ஒரு பயங்கரமான அடிக்ஷன். ஓகேயா?
ம்.
இதில் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் அடிக்ஷன் ஒன்று இருக்குது. நான் இந்த கம்பெனி ஃபோனு தான் ஆப்ரேட் பண்ணுவேன்.
<laughs> ஓகே.
ஓகேயா? இதுதான் நான் ஆப்ரேட் பண்ணுவேன். இந்த பிராண்டு தான் இது.
ஓகே.
இந்த பிராண்டு தவிர நான் எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன்.
ம்.
இப்போ ஆப்பிள் பிராண்ட்னா ஆப்பிள் பிராண்ட் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன்.
ஓகே.
அண்ட் ஆப்பிளினுடைய எல்லா அக்சசரி ப்ராடக்ட்ஸும் அதில் இருக்கும். ஆப்பிள் ஏர்பாட்லேருந்து எல்லாமே அவங்ககிட்ட இருக்கும்.
ம். ம். ஆமா சார். ம்.
ஆப்பிள் ஐபேட்லேருந்து எல்லாமே அவங்ககிட்ட இருக்கும். ஆப்பிள் ஃபோன் இன்றைக்கி வந்து ஆப்பிள் இந்த நம்பர் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா உடனே அடுத்த நிமிஷம் அடிச்சு தூக்குவான் அதை.
அவ்வளோதான். ம். ம்.
அந்த ஃபோன் அவன் கையில் இருக்கணும். புரியுதுங்களா?
புரியுது சார்.
இது ஒரு ஸ்பெசிஃபிக் அடிக்ஷன் இது. ஓகே, இந்த மாதிரி வந்து இந்த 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 கேஜெட்ஸ் பொறுத்த வரைக்கும் அடிக்ஷனு, இந்த மாதிரி number of areas in which ஏதாவது ஒரு ஃபீல்டில் நீ அடிக்ட் ஆகியிருப்ப.
ம்.
100ல் 95 பேர் இந்த சோஷியல் மீடியாவும் இந்த செல்ஃபோனு, இந்த செல்ஃபோன் சம்மந்தப்பட்ட ஆப்ஸு, இந்த மாதிரி கேம்ஸு, போர்னோஸு, சூதாட்டம், கேம்பிளிங்கு, இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இந்த number of addictions are very very high. இன்றைக்கி வந்து இனிமேல் இருக்கக்கூடிய மனிதகுலம் இந்த மொபைல் ஃபோன் அடிக்ஷனில் மாட்டாமல் இயங்கவே முடியாது. இது உள்ளே தான் நீ சுற்றி சுற்றி வரணும். ஏதாவது ஒரு ஏரியாவில் மாட்டிக்கின்னு சிக்கின்னு இருப்ப. இதில் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புரிஞ்சு பண்ணுறது தான் முக்கியமான ஒரு தகவல். வணக்கம்.
1, 2, 3ன்னு வரிசைப்படுத்தி சொல்லு அப்படின்ற மாதிரி அடிக்ஷனையே வந்து இவ்ளோ இருக்கு லிஸ்ட் அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகா வரிசைப்படுத்தியும் சொல்லிட்டாருல்ல. என்னதான் நம்ம உஷாரா இருந்தாலும் எல்லாருக்குமே ஒழுக்கன்றது தாங்க இங்க ஃபர்ஸ்ட் வந்து நிக்குது. ஒவ்வொரு வாட்டியும் இதை சார் சொல்றதுல தவறதே இல்லை. ஸோ உங்களை நீங்க தான் பத்திரமா பார்த்துக்கணும். மறக்காம இதை எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த சுவாரஸ்யமான எபிசோட்ல உங்களை வந்து மீட் பண்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அமிர்தா.